அப்பா,
அது வெறும் மூச்சதான் தாயே. தெளிவதற்குள் அந்த அரக்கன் சினம் கொண்டு எழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
கபடமாயாஜால அரக்கரை தும்சிக்கும் கண்ணனின் தங்கை நான் என்பது உண்மையானால், கண்டவர் நடுங்கிடும் அஸ்திர கலை தேர்ந்த காண்டீபன் மனைவி நான் என்பது உண்மையானால், இந்த கணையாலே அந்த கண்மூடி அரக்கன் மாள வேண்டும்.
தாயே, மன்னித்து விடுங்கள். தாயே, தெரியாமல் செய்த தவறு இது, மன்னிக்க வேண்டும். மன்னித்து விடுங்கள் தாயே, தெரியாமல் செய்த தவறு இது. நான் பீமசேன மகாராஜாவின் புத்திரன் கடோத்கஜன். ஆம் தாயே, தெரியாமல் செய்த தவறு இது, மன்னிக்க வேண்டும்.
ஏ அரக்கனே, நீ எங்கிருந்தாலும் சரி.
வாழ்க சகோதரா, வாழ்க. நான் இங்குதான் இருக்கிறேன், அன்னையின் அணைப்பிலே.
அபிமன்யு, உன் அண்ணன் கடோத்கஜன்.
சகோதரா, வை வை சகோதரா. தாயே, ஆனந்தம், பரமானந்தம். வராமல் இருந்து வந்தீர்கள், காணாமல் இருந்து காட்சி அளித்தீர்கள். இனி நான் உங்களை விடமாட்டேன்.
மகனே, அருமை மகனே, இது உனக்கு வேண்டாம் என்று சொல்லவில்லையா? என்ன இந்த ஆரவாரம்? யார் இந்த நரர்கள்? இவர்களை ஏன் இப்படி இம்சிக்கிறாய்?
இம்சை இல்லை தாயே, வரவேற்பு. இவர்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்? அர்ஜுன பல்குண பார்த்த பீபத்ச பிதாவின் பட்டத்து ராணி சுபத்ரா தேவி.
அக்கா இடிம்பி, ஆனந்தம் தங்கையே, ஆனந்தம். எவ்வளவு காலமாச்சு பார்த்து, எவ்வளவு காலமாச்சு. இவன் உன் அருமை மகனா?
ஆம் தாயே, ஆம்.
ஆனந்தம் அருமை மகனே, ஆனந்தம்
ஆனந்தம் ஆனந்தம். ஹே ரம்பு, ஹே ஜம்பு, அஸ்மதியர்களடா, அசமதியர்கள், அசமதியர்கள்.
தலைவா,
வணங்குங்கள், வணங்குங்கள்.
வணக்கம் தலைவர் தம்பியே, வணக்கம். வணக்கம் தலைவர் தம்பியே, வணக்கம். தாயே, உத்தரவு.
உத்தரவு, உத்தரவு. ஹே ரம்பு, ஹே ஜம்பு, அஸ்மதியர்களை அமக்கலமாக கவனிக்க வேண்டும்.
ஐ தலைவா, தலைவா,
பாட்டு, நாட்டியம், பலவிதமான உற்சவங்களும் செய்ய வேண்டும்.
அப்படியே செய்யறோம்.
புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
பார்த்தீர்களா, கல்யாண சடங்குகளில் அதி முக்கியமான கடைசி சடங்கு இது.
ம், அப்படி என்றால் இறுதி சடங்கு. சரி,
இந்தாருங்க.
என்ன இது?
அட்சதை.
எதற்காக?
இந்த அட்சதையை மணமகள் சிரசில் வைக்க வேண்டும்.
ஓஹோ, எப்படி?
கொஞ்சம் குனிந்து.
முடியாது. என் போன்ற வீரன் குனிவதாவது. சாரதி, எழுந்திரு. உன் சிரசை என் கரத்திலே பொறுத்து. அடுத்தபடியாக
மணமகளும் இதை தங்கள் தலையின் மேல் வைக்க வேண்டும்.
வெட்கக்கேடு. என் தலை மீது மற்றவர்கள் கைப்பட விடுவேனா?
சாரதி,
ராஜன்,
கல்யாணம் என்ற போதே அதிகாரம் புரோகிதர்களுடையது அல்லவா? இவர்கள் என்னை ஆட்டி வைக்க பார்க்கிறார்கள். இப்போது நமக்கு கல்யாணமே வேண்டாம் என்றால் இவர்கள் அதிகாரத்தை யார் மீது செய்வார்கள்?
மன்னியுங்கள் பிரபு, மன்னியுங்கள். நாங்கள் புரோகிதர்கள் என்று யார் சொன்னார்கள்?
நாங்கள் தங்களுடைய விகட கவிகள், எங்கள் சாற்றுக்கவியை ஏற்றுக்கொண்டு எங்களை சன்மானிக்க வேண்டும் பிரபு.
வித்தார கவிகள்.
குமாரமணினின் விவாகம் எனவே குவலயமே கொண்டாடிடுதே.
குறையேதுமின்றி மறையாவும் சேர்ந்து நெறியோடு ஆசி தந்திடுதே.
இனி தாங்கள் விவாகத்திலிருந்து தப்ப முடியாது பிரபு, தப்ப முடியாது.
முடியாதா? முடியாது, தப்பித்தான் ஆக வேண்டும். எப்படி?
எப்படி?
ராஜன், தாங்கள் இந்த திருமணத்திலிருந்து தப்ப என் தலைவோட்டு மூளையிலே சுளை போல ஒரு யோசனை தட்டியது.
என்ன அது?
தங்களைப் போல சிறந்த வீரர், பரந்த விற்பனர் முதலில் மணமகளை பார்க்காமல் திருமணம் செய்து கொண்டால்
கஷ்டம், கஷ்டம். முதலில் பெண்ணை பார்த்துத்தான் ஆக வேண்டும். எந்த லட்சணங்களை பார்க்க வேண்டும்? எப்படி பார்க்க வேண்டும்? சாஸ்திரி, தெரிந்தால் தெரிவி.
சாஸ்திரம் சொல்லுகிறது பிரபு, அவ்யம் காங்கீம்
அலங்கார ரூபம், அழகிய பெயர்,
சௌமியநாம்னீம், ஹம்சவாரணகாமினி,
ஒய்யார நடை.
சரி, முதலில் பெயர் என்னவென்று சொல்லுங்கள்.
பெயர் நல்ல பெயர், வத்சலகுமாரி.
குமாரி. குமாரி என்ன மகாமாரி போல், எனக்கு பிடிக்காது.
அப்படி என்றால் அந்த குமாரியை அழித்து விட்டு வத்சலா என்று அழைக்கலாம் பிரபு.
வத்சலா, வத்சலா. ஆனால் அலங்கார ரூபம், ஒய்யார நடை, கண்ணால் பார்த்தால் அன்றி விளங்காது. சர்மா, சாஸ்திரி, நீங்கள் உடனே போய் சகுனி தாத்தாவிடம் சொல்லுங்கள், மணமகளை பார்த்தால் அன்றி திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று. இன்னுமா நின்று கொண்டிருக்கிறீர்கள்? போங்கள், பிரயாணத்தை நிறுத்தச் சொல்லுங்கள். சாரதி,
தாங்கள் சொன்னது வெகு பொருத்தம், வெகு பொருத்தம்.
பெரியவர்கள் பெரியவர்கள் பெரியவர்கள். பெண்ணை பார்க்க போகும்போது பூனை குட்டியை மடியில் கட்டி கொண்டு போவது போல இவர்களெல்லாம் நம்முடையதற்கு?
முதலில் துரோணர், கிருபர், அஸ்வத்தாமா இவர்கள் நமது பந்துக்கள் கூட அல்ல அண்ணா. ஆகையால் அவருடைய பேரை அப்போதே அடித்து விட்டேன்.
ஆனால் பீஷ்மர் விதுரர் நம் வம்ச மூதாதைகள். அவர்கள் ஏன் வரவில்லை என்று கிருஷ்ணனாவது கேட்பார். அதற்கு என்ன சமாதானம் கூறுவீர்கள் மாமா?
என்ன செய்வது? அவர்களுக்கு இன்னும் அந்த பாண்டவர் பட்சபாதம் போகவில்லை என்று.
ஆகவே அவர்களுக்கு பட்சவாதம் வந்தது என்று சொல்லிவிடுவோம். பலேகர்ணா, பிரமாதம், வெகு பிரமாதம். அந்த கிழங்களையும் அழித்து விடுகிறேன்.
இப்படி எல்லோர் பேரையும் அடித்துவிட்டு நாம் நால்வர் மட்டும் கல்யாணத்திற்கு சென்றால் என்ன சோபிதமாயிருக்கும்?
நாலு பேர் மாத்திரம் என்ன துரியோதனா, நீயும் உன் சகோதரர்கள் நூறு பேருமே போதும். சோபிதமாகவும் இருக்கும், சொன்ன வார்த்தையும் பலிக்கும்.
பிரமாதம் மாமா, வெகு பிரமாதம் மாமா. இனி நாம் உடனடி காரியம்
உடனே புறப்பட வேண்டியதுதான்.
ஜெய் விஜய் பவ.
பிரபு,
தாதிபாதர் அவர்கள் சீக்கிரமாக லக்கணகுமாரன் இடத்திற்கு விஜயம் செய்ய வேண்டும்.
அங்கே நமது லக்கணகுமாரன் என்ன உடனடி பிரச்சனையை உற்பத்தி செய்திருக்கிறானோ. போங்கள் மாமா, போங்கள்.
இதோ நம் குமாரனே வந்து விட்டான். வாப்பா வா.
தாத்தா, இப்பொழுது எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஆமாப்பா, முதலில் மணமகளை பார்க்காமல் மணம் செய்து கொள்வது வீர லட்சணம் அல்ல.
நானும் நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன் துரியோதனா. நம் மீது உள்ள கௌரவத்தினால் நம்மவன் இந்த விஷயத்தை அன்று மறந்தே போனான்.
<laughs> ஆமாம், அன்று மறந்து போனேன், இன்று ஞாபகம் வந்ததப்பா.
ஆமாப்பா, உன்னை போன்ற வீரர்கள் எங்கே எந்த பெண் இருந்தாலும் போய் பார்க்க வேண்டியதுதான். அழகாக இருந்தால் ஹரிகராதிகள் எதிர்த்தாலும் அந்த பெண்ணை அபகரித்து வர வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம்.
அதற்கு அபிமன்யுவானால் பயப்படுவானே ஒழிய உனக்கென்னப்பா பயம்? சரி, இப்பொழுதே நாமெல்லாம் துவாரகைக்கு கிளம்பி செல்வோம். விடுதிக்கு சென்றதும் மணமகளை வரவழைக்கிறேன். நன்றாக பார்த்துக்கொள். உனக்கு பிடிக்கும் என்றுதான் நினைக்கிறேன்.
பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி, மணப்பதற்கு முன் மணமகளை பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதிக்கினை.
அப்படியேப்பா, அப்படியே. சரி, நீ பிரயாணத்துக்கு தயாராயிரு.
நான் எப்பொழுதும் தயார்தான்.
மகனே, என்ன இந்த குட்டி கர்ணங்கள்?
தாயே.
ஏதாவது நீதியை புகட்டக்கூடிய நாடகங்களை நடத்தினால் நான் சந்தோஷப்படுவேன்.
ஆஹா, சின்னமையா கேட்டாய் அல்லவா?
ஆஹா, துஷ்டருக்கு வரம் கொடுத்தால் கொடுத்தவன் தலைக்கே உலை வைப்பார்கள் என்று நீதி புகட்டக்கூடிய பஸ்மாசூர மோகினி கதை இருக்கவே இருக்கு, பாருங்கள். அம் அஹா இம் இஹி உம் உஹு.